புதியதாய் திருமணமான புதுமண தம்பதிகள். தனிக்குடித்தனம், புதுக்குடித்தனம். உறக்கம் கொண்ட நிலையிலும் கூட உல்லாச கனவுகள். ஆழ்ந்த தூக்கத்திலும் அவசர நினைவுகள். விடியற்காலை பதட்டமாய் கண்விழித்து எழுந்தவள், இன்று சிற்றுண்டி இட்லியா இடியாப்பமா தோசையா சப்பாத்தியா என்று என்னை கேட்க நானுமேதோ ஒன்று செய்தால் போகுது என்று அவளிடம் சொன்னேன். ஏதேதோ குழப்பத்தில் எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் தடுமாற்றம். அவளுக்கு இறுதியாக உப்பு சப்பு இல்லாத உப்புமாவை செய்து வைத்தாள் அவள். அது என்னடான்னா கையில் எடுத்து வாயில் திணிக்கும் போதே தொண்டையின் உள்ளே செல்ல மறுக்கிறது, வெளியேற்றவே நினைக்கிறது. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.